யாழ் செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியமளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோர்பரல் சோமரத்ன ராஜபக்ஷ தெரிவித்துள்ள நிலையில் சிறையில் அவருக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக கிருஷாந்தி குமாரசுவாமி மட்டுமல்ல, இன்னமும் பல நூற்றுக்கணக்கானோர் கொலை செய்யப்பட்டனர். இதை நான் 1998ஆம் வருடமே என் சாட்சியத்தில் சொன்னேன். இன்று 5 அல்லது 6 மனித புதைக்குழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நான் சொன்னது உண்மை ஆகியுள்ளது. மொத்தமாக 250 முதல் 300 பேர் வரை சித்திரவதைக்குள்ளாகி கொன்று புதைக்கப்பட்டுள்ளார்கள். இன்று தண்டனைக்கு உள்ளாகி இருக்கும் நானும் ஏனைய நால்வரும் மட்டும் இத்தனை பேரை கைது செய்து சித்திரவதை செய்து கொன்று குழி வெட்டி புதைக்க முடியுமா? யாழ்ப்பாணத்துக்கு செல்லும் பிரதான சாலையில் அமைந்துள்ள செம்மணி காவல் சாவடியில் பகல் நேரங்களில் அடையாளம் காட்டப்படுவோர் உடன் கைது செய்யப்பட்டு இராணுவ ட்ரக்கில் ஏற்றப்பட்டு 7ஆம் இராணுவ படை தலைமையகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு விசாரணை என்ற பெயரில் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டு சடலங்களாக இரவு மீண்டும் செம்மணி காவல் சாவடிக்கு கொண்டு வரப்படுவர். மேலதிகாரிகளின் கட்டளைப்படி நாம் அந்த சடலங்களை அங்கே புதைப்போம். தொடர்ந்து புதைத்தோம். இதுதான் நடந்தது. கொலை செய்த மேலதிகாரிகள் தப்பிவிட்டனர். புதைத்த நாம் தண்டனைக்கு உள்ளாகியுள்ளோம். சில மேலதிகாரிகள் கைதாகி வழக்கு தொடரப்பட்டு பின் அந்த வழக்கு நின்று போய்விட்டது. அதிகாரிகள் தப்பிவிட்டார்கள். நாம் அகப்பட்டு உள்ளோம். இது அநீதி. சர்வதேச விசாரணை நடக்கும் பட்சத்தில் நான் சாட்சியம் அளித்து குற்றம் இழைத்த அதிகாரிகளின் பெயர்களை வெளிப்படுத்த தயாராக உள்ளேன் என லான்ஸ் கோர்பரல் சோமரத்ன ராஜபக்ஷ தனது மனைவி திருமதி SC Vijay Vikrama மூலம் கூறியுள்ளதாக தெரிவித்துள்ள மனோ கணேசன், இவ்விதம் வெளிக்கொணரப்பட்டுள்ள கிருஷாந்தி குமாரசுவாமி கொலை வழக்கின் புதிய திருப்பம் தொடர்பில் மேலும் கூறியுள்ளதாவது: கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை குற்றவாளி லான்ஸ் கோர்பரல் சோமரத்ன ராஜபக்ஷவின் மனைவி திருமதி SC Vijay Vikrama ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதன் நகல்களை பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கும் அனுப்பியுள்ளார். ஐநாவுக்கும் அனுப்பியுள்ளார். அக்கடிதத்தில் தனது கணவர் தன்னிடம் கூறிய மேற்கண்ட விடயங்களை அவர் எழுதியுள்ளார். ஆகவே இன்று இந்த கடிதம் அனுரகுமார திசாநாயக்கவின் கோர்ட்டில் இன்று நிற்கிறது. சர்வதேச கண்காணிப்பு விசாரணைக்கு ஜனாதிபதி அனுர உடன்பட வேண்டும். அதிலே லான்ஸ் கோர்பரல் சோமரத்ன ராஜபக்ஷ சுதந்திரமாக சாட்சியம் அளிக்க வேண்டும். ஆனால் இவற்றுக்கு முன் இன்று சிறையில் இருக்கும் லான்ஸ் கோர்பரல் சோமரத்ன ராஜபக்ஷவுக்கு உடனடியாக அங்கே அதி உயர் விசேட பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். இது தொடர்பில் அரசியல் சிவில் சமூகமாக நாம் கூட்டு மேல் நடவடிக்கைக்கு தயாராவோம். ஐநா மனித உரிமை ஆணையர் வால்கர் டர்க்கிடம் கோரிக்கையை நாம் அதிகாரப்பூர்வமாக விடுப்போம். பிரசித்தி பெற்ற சித்திரவதை, பாலியல் வல்லுறவு, படுகொலை வழக்கில் தண்டனை பெற்ற குற்றவாளி லான்ஸ் கோர்பரல் சோமரத்ன ராஜபக்ஷ தனக்கு ஆணை இட்ட மேலதிகாரிகளை அடையாளம் காட்ட தயார் என்கிறார். இலங்கை வரலாற்றில் இப்படி ஒரு இராணுவத்தை சேர்ந்த நபர் ஒப்புதல் வாக்கு மூலம் அளித்து தனக்கு ஆணை இட்ட மேலதிகாரிகளை அடையாளம் காட்ட தயார் என கூறவில்லை. ஆகவே இதை ஏற்று மேல் நடவடிக்கை எடுக்க அனுரகுமார அரசாங்கம் முன்வர வேண்டும். சர்வதேச நெருக்குதல்களை முறையாக தர ஐநா மனித உரிமை ஆணையகமும் முன்வர வேண்டும். இதை செய்ய முடியாவிட்டால் இது ஒரு அரசாங்கமாகவோ அது ஒரு ஐநா சபையாகவோ இருக்க முடியாது. இது இன்று சர்வதேச விவகாரம் ஆகிவிட்டதை அனுரகுமாரவும் வால்கட்டருக்கும் உணர வேண்டும். அதனால் தான் அனுரவுக்கு செம்மணி விவகாரம் ஒரு அக்னி பரீட்சை என்று அன்றே சொன்னேன். இன்று மீண்டும் கூறுகிறேன் என்றார்.